வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் வேட்பாளர்களின் அதிகாரப்பூர்வ பொதுக்கூட்டங்கள் ஆரம்பம். மாத்தறை முதல் யாழ் வரை தென்னிலங்கை வேட்பாளர்களின் பிரசன்னங்கள். ஸ்ரீலங்கா அரசு தலைவர் தேர்தல் களத்தில் முறைகேடுகள் அதிகரிப்பு. வன்முறை சம்பவம் உட்பட அஞ்சூறுக்கு மேல் முறையீடுகள். அணி தாவியவர்களுக்கு எதிராக ஒழுங்காற்று நடவடிக்கை என்கிறது முஸ்லிம் காங்கிரஸ். இரண்டு முஸ்லிம் கட்சிகளிலும் தொடரும் அணிதாவல் அதிர்வுகள். இந்தியாவில் மருத்துவர்களின் போராட்டத்தை கைவிடக் கோரும் மத்திய அரசு. பாதுகாப்பை உறுதி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவனவும் உறுதி. இஸ்ரேலை தாக்கினால் பேரழிவு ஏற்படும் என ஈரானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை. காசாவுக்குரிய போர் நிறுத்தத்தை ஈரான் குழப்புவதாகவும் கண்டனம்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் எதிர்வரும் அரசு தேர்தலுக்குரிய வேட்புமனு தாக்கல் முடிவடைந்த பின்னர் முதலாவது வார இறுதி நாட்களை அதிகாரப்பூர்வ தேர்தல் பொதுக்கூட்டங்களுக்காக முக்கிய வேட்பாளர்கள் ஒதுக்கியுள்ளனர். அதன் அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கே தனது பொதுக்கூட்டத்தை அனுராதபுரத்திலும், சஜித் அக்குரசையிலும், அனுரகுமார திசாநாயக்கவின் மாத்தறை தங்காலை பகுதியிலும், திலித் ஜயவீர யாழ்ப்பாணத்திலும் நடத்தியுள்ளனர். இந்த பொதுக்கூட்டங்களில் குறிப்பிட்ட வேட்பாளர்களுக்கு ஆதரவளிக்கும் பங்காளி கட்சிகளின் பிரமுகர்களும் பங்கேற்றிருந்தனர். இந்த கூட்டங்களின் போது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அணிதாவல் நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்த நிலையில் அரசியல் தலைவர்கள் இன்று நடத்திய இந்த பொதுக்கூட்டங்கள் ஒரு தொகுப்பாக வருகின்றது.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதி செய்யும் இயலும் ஸ்ரீலங்கா முதலாவது பிரச்சார கூட்டம் அனுராதபுரம் சல்காது விளையாட்டரங்கில் இன்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி கட்சிகளின் அடிப்படையில் பிரிய வேண்டிய தருணம் அல்ல என்றும் நாட்டை காக்க அனைவரையும் ஒன்றிணைக்கும் நோக்கில் சுயேட்சை வேட்பாளராக தான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாகவும் குறிப்பிட்டார். அதே நேரம் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் பொதுக்கூட்டம் இன்று பண்டாரகம மற்றும் அக்குரேச நகரங்களில் இடம்பெற்றன. ஐக்கிய மக்கள் சக்தியுடனும் ஐக்கிய மக்கள் கூட்டமைப்புடனும் இணைந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரும் பணத்திற்காகவும் ஊழலுக்காகவும் மோசடிகளுக்காகவும் இணையவில்லை என்றும் சிறந்த கொள்கை திட்டத்துடன் இணைந்து கொண்டிருக்கின்றனர் எனவும் பண்டாரகமவில் வைத்து சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாத்தறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கருணதாச கொடித்துவக்கும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு தனது ஆதரவை நல்க தீர்மானித்துள்ளார். இதன் பிரகாரம் இன்று மாத்தறை அகுரேச நகரில் நடைபெற்ற எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் மூன்றாவது பேரணியில் கலந்து கொண்டு தனது ஆதரவை வெளிப்படுத்தினார். அத்துடன் மறைந்த முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் சகோதரியின் மகளான சஞ்சல குணவர்த்தனவும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவளிக்கும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டம் இன்று காலி, தங்காலி மற்றும் மாத்தறை ஆகிய பகுதிகளில் இடம்பெற்றுள்ளது. பொருளாதாரம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் வீழ்ச்சியடைந்துள்ள இலங்கை நாட்டை பொறுப்பேற்க தேசிய மக்கள் சக்தி தயாராக இருப்பதாக அந்த கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை கடந்த காலங்களில் பல தேர்தல்களை எதிர்நோக்கியிருந்தாலும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் வழமைக்கு மாறான தேர்தலாக அமையும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி இலங்கையை புதிதொரு வழியில் கொண்டு செல்வதை அடிப்படையாக கொண்டு தேசிய மக்கள் சக்தி எதிர்வரும் தேர்தலில் ஆட்சியமைக்கும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதேவேளை சர்வஜன அதிகார கூட்டணியின் முதலாவது அங்குரார்ப்பண தேர்தல் பிரச்சார கூட்டம் யாழ்ப்பாணத்தில் இன்று மாலை இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் ரக்கா வீதியில் உள்ள இளங்கதிர் சன சமூக நிலைய மைதானத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜெயவீர, நாடாளுமன்ற உறுப்பினர்களான விமல் வீரவன்ச, உதயன் கம்மன்பில, கிழக்கு மாகாண முன்னாள் ஆளுநர் அனுராதா ஜெகம்பத் உள்ளிட்ட பலரும் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.
தென்னிலங்கை வேட்பாளரான திலித் ஜெயவீர தனது பொதுக்கூட்டத்தை யாழ்ப்பாணத்தில் நடத்தியிருக்கும் நிலையில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு கோரி முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் தீவகத்தில் தனது பரப்புரைகளை மேற்கொண்டுள்ளார். நாயனாதீவு, அனலைத்தீவு, நெடுந்தீவு ஆகிய பகுதிகளில் இந்த பரப்புரைகள் நடத்தப்பட்டுள்ளன. இதேபோல தென்னிலங்கை வேட்பாளர்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்கும் நிலையில் tamil பொது வேட்பாளரின் தேர்தல் பிரச்சார கூட்டம் நாளை இடம்பெறவுள்ளது. சங்க சின்னத்தில் போட்டியிடும் ப அரியேந்திரனை ஆதரித்து நாளை மாலை மூன்று மணிக்கு வற்றாப்பளை செந்தமிழ் விளையாட்டு மைதானத்தில் பொதுக்கூட்டம் இடம்பெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் tamil தேசிய கட்சிகளின் தலைவர்கள், பொதுமக்களின் அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொள்ள உள்ளனர். ஸ்ரீலங்கா அரசு தலைவர் தேர்தல் களத்தில் முக்கியமான வேட்பாளர்கள் தமது பரப்புரைகளை ஆரம்பித்திருக்கும் நிலையில் தேர்தலை மையப்படுத்திய முறைகேடுகளும் ஐநூறுக்கு மேல் அதிகரித்துள்ளன.
இலங்கையில் பல பகுதிகளிலும் இன்று மாலை கட்சிகள் நடத்திய கூட்டங்களில் இடம்பெற்ற முறைகேடுகள் உள்ளடங்கலாக இந்த தேர்தலை மையப்படுத்தி இதுவரை ஐநூற்று இருபத்தைந்து முறைப்பாடுகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த முறைப்பாடுகளில் தேர்தல் சட்ட விதிகளை மீறியமை தொடர்பான முறைப்பாடுகள் கணிசமான இடத்தை பிடித்துள்ள நிலையில் ஒரு வன்முறை சம்பவமும் பதிவாகியுள்ளது.
இந்த நிலையில் இந்த தேர்தல் களத்தில் வாக்காளர்கள் மற்றும் அரசியல்வாதிகளை மையப்படுத்திய பண பரிவர்த்தனை முயற்சிகள் குறித்தும் வேட்பாளர்களின் முறைகேடான தேர்தல் செலவீனங்கள் குறித்தும் ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். வேட்பாளர்கள் ஒருபோதும் வாக்காளர்களை நுகர்வோராக மாற்றக்கூடாது எனவும் ஸ்ரீலங்கா தேர்தல் ஆணையகம் எச்சரித்துள்ளது.
இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளர் நாமல் ராஜபக்ச இலகுவாக வெற்றி பெறுவார் என அந்த கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். நாமல் ராஜபக்சவுடன் கண்டி மல்வத்து பீட மகாநாயக்க தேரர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே மஹிந்த ராஜபக்ச இதனை தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நடைபெறவுள்ள தேர்தல் என்பது ஒரு சவால் எனவும் சவாலின்றி தேர்தல்கள் இல்லை எனவும் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த சவாலை எதிர்கொண்டு தனது மகனும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளருமான நாமல் ராஜபக்ச தேர்தலில் வெற்றி பெறுவார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேர்தல் நெருங்கும் காலப்பகுதியில் தமது கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் விரும்பினால் மீண்டும் தமது கட்சியுடன் இணைந்து கொள்ள முடியும் எனவும் மஹிந்த ராஜபக்ச மேலும் கூறியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதிக்கு ஆதரவு வழங்கும் கட்சியின் உறுப்பினர்களை ரவூப் ஹக்கீம் தலைமையிலான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் ரிசாட் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் நெருக்கடிகளை எதிர்நோக்கியுள்ளன. அந்த வகையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலில் முஸ்லிம் காங்கிரசின் தலைமைப்பீடம் மேற்கொண்ட தீர்மானங்களுக்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சாஹிர் மௌலானா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து கொண்டிருக்கும் நிலையில் அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளதாக முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் எம் நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அலி சாஹிர் மௌலானாவிற்கு கடிதம் ஒன்றையும் அனுப்பி வைத்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரவளிப்பதாக எடுத்த தீர்மானம் கட்சியின் தீர்மானத்தையும் பிரதி தலைவர்களில் ஒருவராக கட்சியின் உயர் பிரதிநிதிகள் மாநாட்டில் தெரிவு செய்யப்பட்ட போது வழங்கிய உறுதிமொழியினையும் முற்றிலும் மீறும் செயல் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் எம் நிஷாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். இதனால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் பணிப்புரைக்கு இணங்க அலி சாஹிர் மௌலானா கட்சியின் உறுப்புரிமையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். மேலும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய ஆதரவு குறித்த செய்திகள் தவறாக இருக்கும் பட்சத்தில் கடிதம் மூலம் அறிவிக்குமாறும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
tamil முற்போக்கு கூட்டணிக்கு யார் துரோகம் செய்தாலும் அதனை மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எனவும் துரோகம் செய்தவர்களுக்கு மக்கள் தகுந்த பாடத்தை காட்டுவார்கள் எனவும் தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் tamil முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவருமான பழனி திகாம்பரம் தெரிவித்துள்ளார். நாவலப்பட்டி தேர்தல் தொகுதியை சேர்ந்த tamil முற்போக்கு கூட்டணியின் பிரதான அமைப்பாளர்களை கினிகத்தேனையில் இன்று சந்தித்து கலந்துரையாடிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கண்டி மாவட்டத்தில் உள்ள tamil முற்போக்கு கூட்டணியின் வாக்காளர்கள் எந்த வகையிலும் தமது மனதிடத்தை இழக்காமல் தொடர்ந்தும் அரசியல் தொழிற்சங்க செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டுமெனவும் பழனி திகாம்பரம் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச வெற்றி பெறுவது உறுதியாகியுள்ளது எனவும் கண்டி மாவட்ட tamil மக்கள் நிச்சயமாக சஜித் பிரேமதாசவிற்கு வாக்களிக்க தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கண்டி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் tamil முற்போக்கு கூட்டணி தொடர்ச்சியான கூட்டங்களை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்துள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய அரசாங்கத்தில் தாம் அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொண்டு இடைநிறுத்தப்பட்ட அபிவிருத்தி பணிகளை முன்னெடுத்து செல்வதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலை tamil மக்கள் புறக்கணித்து விடக்கூடாது என்பதற்காகவே இந்தியா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளும் ஸ்ரீலங்கா அரசும் இணைந்து குடிசார் அமைப்புகளையும் கட்சிகளையும் இணைத்து tamilar பொது வேட்பாளர் என்ற நாடகத்தை அரங்கேற்றியுள்ளனர். tamil தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் இதனை குற்றம் சாட்டியுள்ளார். குடிசார் அமைப்புகளும் tamil கட்சிகளும் கடந்த பதினைந்து வருடங்களாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் மற்றும் ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வுக்காகவே உழைத்துள்ளனர் எனவும் அவர் மேலும் குற்றம் சாட்டியுள்ளார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிக்க கோரி tamil தேசிய மக்கள் முன்னணியால் யாழ்ப்பாணம் நெல்லியடியில் முன்னெடுக்கப்பட்ட துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கும் நிகழ்வில் செல்வராசா கஜேந்திரன் இதனை தெரிவித்துள்ளார்.
இந்திய அமெரிக்கா தரப்புகளும் ஸ்ரீலங்கா அரசும் கூட்டிணைந்து சிவில் தரப்புகளையும் சில கட்சிகளையும் ஒருங்கிணைத்து பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு நாடகத்தை அரங்கேற்றி பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதன் மூலம் தமிழர்களுடைய ஒற்றுமையை உலகத்திற்கு காட்டலாம் என்று மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு முயற்சி நடைபெறுகிறது. இந்த சிவில் தரப்புகளும் இந்த கட்சிகளும் கடந்த பதினைந்து வருடங்களாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டம் ஒற்றையாட்சிக்குட்பட்ட தீர்வுக்காகவே தொடர்ச்சியாக உழைத்து வந்திருக்கிறார்கள். இந்த இன்று கூட இந்த பொது வேட்பாளரை நிறுத்திய பிற்பாடு மூன்று தினங்களுக்கு முன்னதாக ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுத்து விட்டிருக்கிறார் என்ற ஒரு சாட்டை சொல்லிக்கொண்டு பாய்ந்தடித்து கொண்டு போய் அவருடைய காலடியிலே விழுந்திருக்கிறார்கள் டெலோ புளொட் மற்றும் இந்த ஜனநாயக போராளிகள் கட்சியினர். ஆனால் பொது வேட்பாளரை நிறுத்தியதோ தமிழர்களுடைய வாக்குகளை பொது வேட்பாளருக்கு வழங்கி உலகத்திற்கு tamil மக்களுடைய அபிலாசையை சொல்ல போகிறோம் என்று சொல்லி பொது வேட்பாளரை நிறுத்திவிட்டு அடுத்த நாளே போய் ரணிலின் காலில் விழுந்து அவருக்கு தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் முழுக்க முழுக்க ஒரு ஏமாற்று நடவடிக்கையை தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சிவில் சமூகத்தினர் வந்து ஏதோ தங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி இந்த கட்சிகள் போய் வாக்களி ஜனாதிபதியை சந்தித்து விட்டார்கள், சஜித் பிரேமதாசாவை சந்தித்து விட்டார்கள் என்பது போன்று ஒரு முதலை கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு தெரியும், பதினைந்து வருடங்களாக பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தை வலியுறுத்தி செயல்படுகின்றவர்கள் நாடாளுமன்றத்திலே பதினாறுக்கும் பத்தொன்பதுக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் வடகிழக்கு இணைப்பை கைவிட்டு சமஷ்டியை கைவிட்டு பௌத்த அரச மதம் என்பதை ஏற்றுக்கொண்டு ஏக்கிய ராஜ்யவை என்பதை ஏற்றுக்கொண்டு அரசாங்கத்தோடு சேர்ந்து ஒரு அரசியல் யாப்பு உருவாக்கத்தில் வரைவை தயாரித்து முடித்தவர்கள் ஒருபொழுதும் அந்த நிலைப்பாட்டுக்கு மாறாக தமிழர்களுக்காக சமஷ்டி கேட்கப் போவதில்லை என்பது இவர்களுக்கு தெரியும்.
இலங்கையில் இனப்பிரச்சினை தீர்க்கப்படும் வரை நாட்டை கட்டியெழுப்ப முடியாது என ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்கும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரில் காணப்பட்ட இனப்பிரச்சினை தீர்க்கப்பட்டதன் காரணமாகவே அந்த நாட்டை கட்டியெழுப்ப முடிந்ததாக முன்னாள் பிரதமர் லே குவான் தெரிவித்ததற்கமைய இலங்கையிலும் இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என ராஜித சேனாரத்ன கூறியுள்ளார்.
இலங்கையில் இனப்பிரச்சினை தீர்க்கப்பட்டு அனைத்து மக்களுக்கும் சம உரிமை வழங்கப்பட வேண்டுமென ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். இனப்பிரச்சினைக்கு தீர்வு காணாது நாட்டை ஒருபோதும் கட்டியெழுப்ப முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது கட்சிக்கு எந்தவொரு தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலும் இல்லை எனவும் தாய்நாட்டின் நலனுக்காக ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெற வைக்கும் வரை தான் ஓயப்போவதில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். இதற்கமைய எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்று மீண்டும் ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக பொறுப்பேற்பார் என ராஜித சேனாரட்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் தான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பது தொடர்பான அறிவிப்பை அண்மையில் மேற்கொண்டாலும் அவரது செயல்பாடுகளுக்கு தான் ஆறு மாதங்களுக்கு முன்பதாகவே ஆதரவு தெரிவிக்க ஆரம்பித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
tamil மக்களின் இனப்பிரச்சினைக்காக அரசியலின் தீர்வாக ஓர் ஆரம்பமாக ஸ்ரீலங்கா அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை ஐக்கிய மக்கள் சக்தி ஏற்றுக்கொள்வதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். இதே நேரம் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக தீர்வாக அமைந்துள்ள பதிமூன்றாவது திருத்தத்தை வடக்கில் உள்ள சில tamil கட்சிகளும் ஏற்றுக்கொண்டுள்ளதாக முஜிபுர் ரஹ்மான் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் அரசமைப்பில் உள்ள விடயமெனவும் இதனை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டுமென்ற நிலைப்பாட்டில் ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் குறித்த உறுதிமொழி வழங்கப்பட்டதாக அவர் நினைவூட்டியுள்ளார். வடக்கு மற்றும் கிழக்கை இணைப்பது தொடர்பில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வந்தாலும் குறித்த பகுதிகளில் உள்ள tamil அரசியல் கட்சிகளுக்கிடையில் கருத்து முரண்பாடுகள் காணப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனால் வடக்கு மற்றும் கிழக்கு ஆகிய மாவட்டங்கள் இன்றும் தனித்தனி மாகாணங்களாகவே காணப்படுவதாக முஜிபுர் ரஹ்மான் கூறியுள்ளார். இந்த நிலையில் தமது கட்சி பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதில் அதிக கவனம் செலுத்தியுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
காணாமல் போன ஆட்கள் பற்றி விசாரணை மேற்கொள்ளும் அலுவலகம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை காப்பாற்றுகின்ற செயற்பாட்டையே முன்னெடுக்கிறது எனவும் இதற்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் அவர்களுக்கு இரையாக பயன்படுகின்றார்கள் எனவும் முல்லைத்தீவு மாவட்ட காணாமலாக்கப்பட்ட சங்க தலைவி மரிய சுரேஷ் ஈஸ்வரி கவலை வெளியிட்டுள்ளார். காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகம் தமது ஆதரவின்றி கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழியை மூடியுள்ளமைக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆர்ப்பாட்டம் எதிர்வரும் இருபதாம் தேதி நடைபெறும் எனவும் அதில் குடிசார் அமைப்பு அமைப்புகள், அரசியல் கட்சிகள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு அவர் அழைப்பு விடுத்துள்ளார்.
எம்முடைய ஒரு ஆதரவு இல்லாமல் மனித புதைகுழிகளை மூடப்பட்டு அந்த வகையில வந்து ஓஎம்பி அலுவலகத்தால் பெருந்தொகையான நிதிகளையும் திரட்டி அந்த அலுவலகத்தின் ஊடாகவே பெரும் நம்பிக்கையை சர்வதேசத்துக்கும் பலப்படுத்தி எங்கள் மக்களைக்கும் பலப்படுத்தி நாங்கள் அதில் தீவிரமாக வேலை செய்கிறோம் என்று சொல்லி எங்களை நசுக்கப்படுகின்றார் இந்த ஓஎம்பி அலுவலகம். இந்த ஓஎம்பி அலுவலகம் தமது இந்த நாட்டிலே உள்ள அரசாங்கத்தை, இந்த நாட்டிலே உள்ள பொய்யான ஒரு அரசாங்கத்தை காப்பாற்றி கொண்டு வருகின்றார்கள். காப்பாற்றுவதற்காக நாங்கள் வலிந்து காணாமையாக்கப்பட்ட உறவுகள் அவர்களுக்கு இரையாக இருக்கின்றோம். அந்த இரையை எங்களை பாவித்து கொண்டு இதை மேற்கொண்டு வருகின்றார்கள். அதை அந்த வகையிலே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் அந்த இடத்தில் புதைகுழியை மூடப்பட்டதை வன்மையாக கண்டித்து அந்த இடத்தை முழுமையாக இல்லாமல் அடையாளம் இல்லாமல் செய்வதை நாம் மறுப்பாக தெரிவித்துக் கொண்டு இந்த மனித புதைகுழிக்கான சரியான ஒரு தீர்வு காண்பதற்காக எதிர்வரும் இருபதாம் தேதி காலை பத்து மணிக்கு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி எங்கே இருக்கின்றோ, அந்த புதைகுழி எவ்விடத்தை தோண்டப்பட்டார்களோ அந்த இடத்திலே நாம் மாபெரும் ஒரு போராட்டத்தை ஆரம்பிப்பதாக இருக்கின்றோம். ஏனென்றால் அந்த இடத்திலே நாங்கள் தொடக்கினால்தான் எங்களுக்கான நீதி எங்களுக்கு கிடைக்கும். இப்ப என்னுடைய கணவரை நான் காணாமலாக்கப்பட்டு தேடுகின்றேன் என்று சொன்னால் நான் நீதிக்காக தேடுகிற தேடிக்கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலே எமக்கான நீதி கிடைக்க வேணும், எமக்கான உரிமை கிடைக்க வேணும். இல்லை வடக்கு கிழக்கு சேர்ந்த அனைத்து அமைப்புகளும் அந்த இடத்திலே வந்து பல்கலைக்கழகம் வடக்கில் கிழக்கிலே இருக்கும் பல்கலைக்கழக மாணவர்கள் குறுகிய நாளைக்குள்ளே நாங்கள் இந்த அழைப்பை தருகின்றோம் என்று சொல்லி வருத்தப்படாமல் இந்த அழைப்பை ஏற்று நீங்களும் அந்த போராட்டத்திலே ஈடுபட்டு எமக்கான நீதியை, உங்களுக்கான நீதியை பெற வேண்டும் என்பதற்காக நான் இந்த அழைப்பை விடுகின்றேன்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் வேட்பாளர்களின் அதிகாரப்பூர்வ பொதுக்கூட்டங்கள் ஆரம்பம். மாத்தறை முதல் யாழ் வரை தென்னிலங்கை வேட்பாளர்களின் பிரசன்னங்கள். ஸ்ரீலங்கா அரசு தலைவர் தேர்தல் களத்தில் முறைகேடுகள் அதிகரிப்பு. வன்முறை சம்பவம் உட்பட அஞ்சூறுக்கும் மேல் முறையீடுகள்.
அணி தாவியவர்களுக்கு எதிராக ஒழுங்காற்று நடவடிக்கை என்கிறது முஸ்லிம் காங்கிரஸ். இரண்டு முஸ்லிம் கட்சிகளிலும் தொடரும் அணிதாவல் அதிர்வுகள். இந்தியாவில் மருத்துவர்களின் போராட்டத்தை கைவிடக் கோரும் மத்திய அரசு. பாதுகாப்பை உறுதி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவனவும் உறுதி. இஸ்ரேலை தாக்கினால் பேரழிவு ஏற்படும் என ஈரானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை. காசாவுக்குரிய போர் நிறுத்தத்தை ஈரான் குழப்புவதாகவும் கண்டனம்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil dot com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.